Example eight point twenty, two coins are tossed together. What is the probability of getting different faces on the coins அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு காயினுக்கு வந்து how many faces are to be there? நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இருக்குது இல்லைங்களா? இப்படி பார்க்குறதுல இது வந்து என்னவா தெரியுது நம்மளுக்கு? ஹெட்டு இல்லைங்களா? அடுத்தது அப்படி திருப்பி பார்த்தோம்னா இந்த பக்கம் என்ன இருக்கும்? இது டெய்லு. புரியுது இல்லைங்களா? அப்போ ஹெட் ஆர் டெய்ல், இதை தான் நம்ம இப்போ டூ காயின்ஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். So when the two coins are tossed together, the sample space is எப்படி வரும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நான் ஹெட்டு வைக்கிறேன், புரியுது இல்லைங்களா? இங்கே வந்து நான் டெய்லை வைக்கிறேன். அப்போது ஒன்றுத்தில் ஹெட் இருக்குது, ஒன்றுத்தில் என்னவா இருக்குது? டெய்ல் இருக்குது. அப்போது அடுத்தது இதோட அவுட்கம், எதோட அவுட்கம்மு? வெறும் இந்த ஒன்னோட அவுட்கம் மட்டும் திரும்பி இன்னொரு வாட்டி போட்டோம்னா ஒரு ஹெட் அண்ட் டெய்லை திரும்பி போட்டுக்கிறோம். இந்த டெய்லுக்கு ஒரு ஹெட் அண்ட் டெய்லை போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தெரியலனா நம்ம வீடியோவை அடிக்கடி பாருங்கள். இதுமாரி ஷார்ட்கட் ஸ்டிப்ஸ் எல்லாம் நான் அடிக்கடி இதில் கொடுப்பேன். இப்போது ஹெட்டு டெய்லு ஃபஸ்ட்டு நம்ம போட்டுறோம். ஒரு காயினில் இருக்கிறது இது ஒரு காயினுக்கு உள்ளது மட்டும். இது டூ காயின்ஸுன்னு சொல்லும்போது ஹெட்டு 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 டெய்லு, அடுத்தது டெய்லு ஹெட்டு டெய்லு டெய்லு. இதை தான் இங்கே அவுட்கம்ஸாக எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? எஸ் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க செட்டுக்குள்ளே? செட் ஆஃப் ஹெட் ஹெட் இல்லைங்களா? Head tail tail head tail tail. புரியுது இல்லைங்களா? அப்போது ஒரு காயினுக்கு எவ்வளோ outcomes? Two to the power of n. காயினுக்கு எவ்வளவு? ரெண்டு காயின் போட்டிருக்கோம். அப்போ அது என்னுக்கு பதில் நம்ம என்ன போட்டுட்ருக்கோம்? டூ காயின்ஸுக்கு பதில் நம்ம டூன்னு போட்டிருக்கோம். ஏன்னா டூ காயின்ஸை நம்ம டாஸ் பண்ணுறோம். அதனால் என் ஈக்குவல் டு டூ. அப்போ two to the power of two, two into two எவ்வளவு? ஃபோர். அப்போ என் ஆஃப் எஸ் எவ்வளோ வருது நம்மளுக்கு? ஃபோர் அப்படின்னு நம்மளுக்கு வரும். புரியுது இல்லைங்களா? அடுத்தது let A to be the event of getting different faces on the coin. Different faces என்ன என்னது? மாறுபட்ட முகங்களை உடையது. அப்போ என்னெல்லாம் இருக்குது? ஹெட்டு ஹெட்டுன்றது ஒரே மாரி இருக்குது, டெய்லு டெய்லுனாலும் ஒரே மாரி இருக்குது. அப்போ மாறுபட்டதா, அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது அது ஹெட்டு டெய்லு டெய்லு ஹெட்டு. புரியுது இல்லைங்களா? பாருங்கள், இங்கே ஒரு ஹெட்டு இங்கே ஒரு டெய்லு, அப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கிறது எவ்வளோ இருக்குது? மொத்தம் அந்த டோட்டல் இதில் அவுட்கம்ஸில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதை தான் ஏ, அதுதான் A equal to to be the getting different faces on the coin. பார்த்தீங்களா? ரெண்டு காயினில் ரெண்டு டிஃப்ரெண்ட் என்ன? ஹெட்டு டெய்லு டெய்லு ஹெட்டு. அப்போ எவ்வளவு அந்த செட்டுக்குள்ளே எவ்வளோ இருக்குது? The set of H T T H. அப்போ தான் n of A, number of A எவ்வளவு இருக்குது? என் ஆஃப் ஏன்னா அதில் உள்ள எண்ணிக்கை எவ்வளவு? டூ தான் இருக்குது. அந்த டூ தான் இங்கே போட்டிருக்கோம். இப்போது probability of getting the different faces on the coin is, அப்போ different faces of a coin probability வேல நம்ம அதை சொல்லணும். ப்ராபபிலிட்டி வேல எப்படி சொல்வோம்? அதை தான் நம்ம பார்த்தோம். P of A equal to n of A by n of S. இப்போ என் ஆஃப் ஏனா ஃபேவரபிள், என் ஆஃப் எஸ்னா டோட்டல் நம்பர் ஆஃப் அ காயினோட இது இல்லைங்களா? அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளோ இருக்குது? டூ இருக்குது.
காயினோட ஃபேஸஸ் எவ்வளோ இருக்குது? One two three four outcomes வருது இல்லைங்களா? அந்த ஃபோர் அவுட்கம்ஸை தான் இங்கே ஃபோருன்னு போட்டிருக்கோம். ஃபேவரபிள் என்னது டிஃப்ரெண்ட்டாக வர்றது ரெண்டே ரெண்டு தான் வருது, அதை மேலே போட்டிருக்கோம். அப்போ n of A by n of S equal to two by four. அப்போ டூவை ஒன் டைம் போகுது, இதில் டூ டைம் போகுது, அப்போ ஒன் பை டூ. புரியுது இல்லைங்களா? ஸோ இன்னொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், எப்பயுமே ப்ராபபிலிட்டி வந்து always to be lies in between zero to ஒன்குள்ளே தான் வரும். ஒன்றுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது ப்ராபபிலிட்டி கிடையாது. புரியுதுங்களா? அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே zero point five zero point அப்படியே போயிட்டே போய் கடைசியில் எங்கே போய் முடியும்? ஜீரோ பாயிண்ட் நைன் வரைக்கும் வரும். ஜீரோ பாயிண்ட் நைன் முடிஞ்சவொடனே அடுத்தது என்ன இருக்கும்? ஒன்றும் வரும். ஆனால் ஒன்றுக்கு மேலே எந்த காரணத்தை கொண்டும் ப்ராபபிலிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகாது. அப்படி வந்ததுன்னா அது ப்ராபபிலிட்டி கிடையாது அப்படின்றத அந்த ஒரு ப்ராபபிலிட்டியில் ஒரு கண்டிஷன், அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இது புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள். நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், அழகாக உங்களுக்கு புரியும்.